Chithirai Matha Rasi Palangal 2016 Meenam. மற்றவரின் மன ஓட்டத்தை நாடி பிடித்து பார்ப்பதில் வல்லவர்களான நீங்கள் எங்கும் எதிலும் அழகுணர்வை விரும்புவீர்கள். கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து உங்களை கோபப்பட வைத்து உணர்ச்சி வசப்படைத்து பேச வைத்த சூரிய பகவான் இப்போது ராசிக்கு இரண்டில் அமர்ந்திருப்பதால் கோபம், வேலை சுமை குறையும். பழைய நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். ஆனால் கண், காது மற்றும் பல்வலி வந்து போகும். உங்கள் தன பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். சகோதர சகோதரிகளில் உங்களை முழுமையாக புரிந்து கொள்வார்கள். சுக்கிரன் சாதகமான வீடுகளுக்கு செல்வதால் திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும். வேற்று மாநிலம், வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மனைவி வழியில் உதவிகள் உண்டு. புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் தாயாரின் உடல்நிலை சீராகும். உங்கள் ராசிநாதன் குரு ஆறில் நிற்பதால் செலவீனங்கள் கட்டுக்கடங்காமல் போகும். அவ்வப்போது பணத்தட்டுப்பாடும் ஏற்படும். பழைய கசப்பான சம்பவங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். வாகனங்களை வேகமாக இயக்க வேண்டாம். குடும்பத்தினருடன் வெளியூர் செல்வதாக இருந்தால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துவிட்டு செல்வது நல்லது. தங்க நகைகளை பத்திரப்படுத்துங்கள். ராகு வலுவாக ஆறாவது இடத்தில் தொடர்வதால் வேற்று மதத்தவரால் ஆதாயம் அடைவீர்கள். வீட்டில் நல்லது நடக்கும். கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல்வாதிகளை உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். தொகுதியில் நல்ல மதிப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி தேர்வில் மதிப்பெண் வர வாய்ப்பிருக்கிறது. விரும்பிய கல்வி பிரிவில் சேருவீர்கள். கன்னி பெண்களே, உங்களுடைய புதிய திட்டங்கள் நிறைவேறும். அழகு ஆரோக்கியம் கூடும். பேசாமல் இருந்து வந்த தோழி பேசுவர். வியாபாரத்தில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபார யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். புது வாடிக்கையாளர் அதிகமாவார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். சங்கத்திலும் இடம் பிடிப்பீர்கள். பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். உத்தியோகத்தில் தொல்லை கொடுத்து வந்த அதிகாரி வேறு இடத்திற்கு மாற்றப்படுவார். ஆனால் குரு ஆறில் மறைந்திருப்பதால் உங்கள் பலவீனத்தை பயன்படுத்தி சிலர் தவறான வழியில் சம்பாதிக்க உங்களை தூண்டுவார்கள். அதற்கு உடன்படாதீர்கள். கூடா பழக்கம் உள்ளவர்களுடன் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். கலைத்துறையினரே, உங்களுடைய படைப்புகளுக்கு பரிசு பாராட்டுகள் கிடைக்கும். விவசாயிகளை புதிதாக நிலம் வாங்கும் அளவிற்கு வருமானம் உயரும். கிழங்கு, எண்ணெய் வித்துக்களால் லாபம் அடைவீர்கள். அச்சம் விலகி அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்தும் மாதம் இது.